அவர்களுக்கு தமிழ்நாடு சார்பாகவும் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து பெண்கள் சார்பாகவும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு பெண் அரசியல்ல பொது வாழ்க்கையில ஒரு அமைச்சரா, அதுவும் 8 முறை நிதி அமைச்சரா வலம் வராங்க, வெற்றிகரமா வலம் வராங்க அப்படின்னா இது சாதாரண விஷயம் கிடையாது. அதுவும் ஏதோ மற்றவங்கள மாதிரி ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறோம், ஒரு பொம்மை அமைச்சரா இருக்கிறோன்றது இல்லாம ஒரு எஃபிஷியன்ட் லீடரா, உலகமே உற்று பார்க்கக்கூடிய ஒரு பெண்மணியாக இருக்கக்கூடியவர் நம்மளுடைய நிதி அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள். அவங்க பட்ஜெட் தாக்கல் பண்ண அப்புறமா நம்மளுடைய மாநிலத்தை சேர்ந்த ஒரு எம்பி சொல்றாங்க, திருக்குறள் சொல்லிட்டா வயிறு நிறைஞ்சிடுமா அப்படின்னு கேட்டாங்க. யார் அந்த எம்பி? யார் அந்த எம்பி? பெண் எம்பி தான். MA பொருளாதாரம் படித்த எம்பி திருமதி கனிமொழி அவர்கள். அவங்களுக்கு நான் சொல்ல விருப்பப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, சகோதரி கனிமொழி அவர்களே, உங்களை மாதிரி வராத ட்ரெயின்ல தண்டவாளத்துல போய் உக்காந்துக்கிட்டு இந்திய எதிர்ப்புன்னு டிராமா பண்ணி பொய் சொல்லி ஆட்சிக்கு நாங்க வரல. இப்போ நீங்க ஆட்சிக்கு வந்தது கூட நீட்டை ஒழிப்போன்னு பொய் சொல்லி செங்கலை தூக்கி காமிச்சிட்டு எல்லா டிராமாவும் பண்ணிட்டு தான் ஆட்சிக்கு வந்தீங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் உங்களால நீட் ஒழிக்க முடியாதுன்னு உங்களுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஆனா செய்ய முடியாத விஷயத்த கூட பொய்யான பரப்புரைகள் மூலமாக ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிற ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் தான். இவங்களுக்கு மக்களை பத்தி கவலை இல்லை. நம்ம சில கிரிமினல் கேசஸ்லாம் பார்த்துருப்போம். சில இடங்கள்ல வந்து சில ஆட்கள் வந்து இடத்தை ஆக்கிரமிப்பு பண்ணுவாங்க, நிலத்தை ஆக்கிரமிப்பு பண்ணுவாங்க, வீட்டை ஆக்கிரமிப்பு பண்ணுவாங்க. ஆனா அண்ணாதுரை ஆரம்பிச்ச கட்சியை ஆக்கிரமிப்பு பண்ணி அதை குடும்ப சொத்தாவே மாத்தி இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டை சுரண்டி வாழ்ந்துட்டு இருக்க நீங்க எங்களுடைய மத்திய அரசாங்கத்தை குறை சொல்றதுக்கு என்ன தகுதி இருக்கு? உங்களுடைய நிதி அமைச்சர் சொன்னாரு, உங்களுடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் சபரீசன் அவர்களும் ஒரே வருடத்துல 30,000 கோடி கொள்ளை அடிச்சிருக்காங்கன்னு உங்களுடைய நிதி அமைச்சர் சொன்னாரு. இன்னைக்கு வரைக்கும் அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு உங்ககிட்ட இருந்து எந்த பதிலுமே வரல. அதெல்லாம் உங்களுக்கு காதுலயே ஏறாது. மணிப்பூர்ல பிரச்சனைனா உங்களுக்கு உடனே பொங்கிடுவீங்க, உடனே வந்து மெழுகுவத்தி ஏந்திக்கிட்டு போவீங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல இவ்வளோ பாலியல் வன்முறைகள் நடக்குது, எங்க போனீங்க நீங்க? அவங்கெல்லாம் நம்ம பிள்ளைகள் இல்லையா? உங்களுக்கு ஓட்டு போட்டு உங்களை ஆட்சியில அமர வைத்த மக்கள் இன்னைக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. எத்தனை இடங்கள்ல இன்னைக்கு புதுக்கோட்டையில நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சி சார்பாக ஆர்ப்பாட்ட கூட்டம் நடந்துட்டு இருக்கு. அந்த நம்மளுடைய சகோதரர்கள் அரெஸ்ட் ஆயிருக்காங்க.
கிருஷ்ணகிரியில, சேலத்துல, இப்படி பல மாவட்டங்கள்ல ஸ்கூலுக்கு போகக்கூடிய குழந்தைகள், பெண் பிள்ளைகள் பாதிக்கப்படுது. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்ன சொல்லிட்டு இருக்காரு, என்ன பண்ணிட்டு இருக்காரு கேட்டா வந்து மும்மொழி கொள்கையை நாங்க ஆதரிக்கல, அதனால எங்களுக்கு மத்திய அரசாங்கம் நிதி கொடுக்கல. உங்களுடைய இலக்கு, உங்களுடைய லட்சியம் எல்லாமே மத்திய அரசாங்கத்திடம் இருந்து நிதி பெறுவது மட்டும் தானே தவிர ஒரு நல்ல ஆட்சியை இந்த மக்களுக்கு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு எந்த ஒரு எண்ணமும் இல்லை. உங்களுக்கு காசு சம்பாதிக்கணும், அதுக்கு நீங்க பதவியில இருக்கணும். தமிழ்நாட்டுல எந்தெந்த துறையில கொள்ளை அடிக்கணுமோ அந்தந்த துறைகள்ல கொள்ளை அடிச்சிட்டு இருக்கீங்க. இது மட்டும்தான் உங்களுடைய இலக்கு. ஆனா 10 வருஷத்துக்கு முன்னாடி மத்திய அரசாங்கத்தில் பதவிக்கு வந்த பிஜேபி அரசாங்கம், எங்களுடைய மோடி அரசாங்கம் வர்றதுக்கு முன்னாடி சொன்ன ஒரே விஷயம், இந்த நாட்டை நான் வளர்ச்சி பாதையில எடுத்துட்டு போவேன்னு சொன்னார். 2047ல இந்தியாவை வல்லரசாக்குவேன்னு சொன்னார். சொன்னதை செஞ்சிட்டு இருக்காங்க. உங்களை மாதிரி வந்து பொய் சொல்லி ஆட்சிக்கு வந்து அதுக்கப்புறம் உங்களால சிறப்பா செயல்புரிய முடியாததுனால மத்தவங்க மேல குறை சொல்லல. இந்த பட்ஜெட்டை வந்து நம்ம சிறப்பா சொல்லணும் அப்படின்னா இரண்டே வரிகள்ல சொல்லலாம். பிணியின்மை, செல்வம், விளைவு, இன்பம், ஏமம், அணி என்ப இவ்வைந்தும் நாட்டிற்கு அப்படின்னு திருக்குறள்ல சொல்லியிருக்காங்க. இந்த பட்ஜெட்டை நீங்க பாத்தீங்கன்னா எந்த ஒரு சாதாரண மனிதனும், ஏழையா இருக்கலாம், நடுத்தர வர்க்கத்துல சேர்ந்தவர்களாக இருக்கலாம், பிணி இல்லாம இருக்கணும், நோய் இல்லாம இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? நல்ல மருத்துவம் கொடுக்கணும். இப்ப என்ன பண்ணிருக்காங்க, அடுத்த ஒரு வருஷத்துல 10,000 மெடிக்கல் சீட் இன்க்ரீஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த 5 வருடங்கள்ல 75,000 மெடிக்கல் சீட்டை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு நம்மளுடைய பாரத பிரதமர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்சூரன்ஸ், 70 வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு ஃப்ரீ இன்சூரன்ஸ், அதுக்கு முன்னாடியே 5 லட்சம் ரூபாய்க்கு இன்சூரன்ஸ். இப்படி நடுத்தர வர்க்கமோ ஏழை மக்களோ தங்கள் சம்பாதிக்கக்கூடிய பணத்துல பெரும் பகுதி செலவு பண்ணக்கூடிய விஷயம் மருத்துவமும் கல்வியும் தான். அந்த பாரத்தை மக்களுக்கு கொடுக்க கூடாது. எந்த ஒரு அரசாங்கமும் மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமை அவங்களுக்கு நல்ல கல்வியை கொடுக்கணும், நல்ல சுகாதாரம், நல்ல மருத்துவத்தை கொடுக்கணும்ன்றதுதான். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? மருத்துவமனைகள்ல அவ்வளோ ஊழல், அவ்வளோ பிரச்சனை, அவ்வளோ இறப்பு. இதை வந்து பத்திரிகை செய்திகள் வெளியில எடுத்துட்டு வருது. இந்த மருத்துவமனையில இந்த செவிலியர் ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு ஒரு குழந்தை இறந்துருச்சு, இந்த மருத்துவமனையில மருந்து இல்லை, இந்த மருத்துவமனையில மருத்துவர்கள் சரியா வர்றதில்ல, இந்த மருத்துவமனையில வேலை செய்யும் ஆட்கள் ரெஸ்பான்சிபிளா வேலை பார்க்கல அப்படின்னு பிஜேபி சொல்லலைங்க, பத்திரிகைகள் சொல்லுது.
லைவை மட்டும் எடுத்துன்னு போய் இதில் போட்டுருங்க. மாவட்டத்து மாவட்ட இல்லை ஜி,
தொலைக்காட்சி சொல்லுது. அதுக்கு ஒரு சுகாதாரத்துறை அமைச்சர் என்ன பதில் சொல்லணும்? என்னுடைய துறையில நான் ஆய்வு பண்றேன், சரி பண்றேன், எங்கெங்க பிரச்சனைகள் இருக்கோ அங்க போறோம், சரி பண்றோம், துறை ரீதியான ஆய்வு கூட்டம் நடத்துறோம், இப்படிதானே சொல்லணும், இப்படிதானே சொல்லணும். நம்ம ஒரு நார்மலா ஒரு ஆஃபீஸ்ல வேலை பார்க்குறோம், ஒரு இஷ்யூ ஒரு கம்ப்ளைண்ட்லாம் என்ன சொல்லுவோம்? சரிங்க சரி பண்றோம்னு பண்ணுவோமா மாட்டோமா? ஆனா நம்மளுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியம் அவர்கள் என்ன சொல்லுவாரு? நீங்க ஒரு டேட் சொல்லுங்க, நான் வரேன், நம்ம விவாதம் பண்ணுவோம். ஏங்க நாங்க என்ன பட்டிமன்றமாங்க நடத்திட்டு இருக்கோம் உங்க கூட விவாதம் பண்றதுக்கு? மக்கள் பிரச்சனையில இருக்காங்க, அவங்கள பாதுகாக்கணும், அதுக்கு தானே அரசாங்கம். எங்க கண்ணு முன்னாடி உங்க கண்ணு முன்னாடி இவ்வளோ பிரச்சனைகள் வருது, இவ்வளோ மக்கள் பாதிக்கப்படுறாங்க, இவங்களுக்கு தரமான ஒரு மருத்துவத்தை கொடுக்கணும்னு எங்களுடைய மாநில தலைவர் அவர்கள் சொல்றாரு. அதுக்கு இவர் சொல்றாரு, நீங்க டேட் சொல்லுங்க, இடம் சொல்லுங்க, நான் வரேன், விவாதம் பண்றேன் அப்படின்றாரு. இது ஒரு அமைச்சருக்கு அழகா? இதுதான் நீங்க வந்து மக்களுக்காக செய்யக்கூடிய ஒரு ஆட்சியா? ஒரு பாலியல் குற்றவாளி, அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில அரெஸ்ட் ஆன குணசேகரன் விஷயம் எல்லாருமே நம்ம பார்த்துருப்போம். ஒரு அக்யூஸ்டை அரெஸ்ட் பண்றாங்க.
குணாஜி வந்து அங்க பாருங்க ஜி.
அரெஸ்ட் பண்ணி ஒரே நாள்ல ஹெல்த் மினிஸ்டர் வந்து இன்டர்வியூ கொடுக்குறாரு.
குணாஜி போட சொல்லுங்க, விடுங்க.
அந்த குணசேகரன் எங்க கட்சியை சார்ந்தவர் இல்லை, அந்த சாருன்னு யாருமே இல்லை, அவர் யார்கிட்டயுமே போன் பேசல அப்படின்னு.
ஃபோன் பண்ணி குணாஜி மட்டும் போட சொல்லுங்க. ஃபோன் பண்ணி குணாஜி எப்படி?
என்ன உங்களுக்கு அவசரம்?
இல்ல இல்ல வராது அந்த
யாரை பாதுகாக்கிறதுக்கு அவசர அவசரமா பதட்டமா ஒரே நாள்ல நீங்க வந்து பிரஸ் மீட் கொடுக்குறீங்க? உங்க துறையில இவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்கு, மக்கள் இவ்வளோ பாதிக்கப்படுறாங்க, அதுக்கெல்லாம் வாயை துறக்காத ஒரு அமைச்சர் ஒரு குற்றவாளி. கடைசியில பார்த்தா அவர் கட்சிக்காரர் தான், கட்சியில பொறுப்புல இருக்கவங்க தான். கட்சியில பொறுப்புல இருக்கோம் இல்ல கட்சியில இருக்கோன்றனால எல்லார்கிட்டயும் கான்டாக்ட் சர்டிபிகேட் வாங்கிட்டு யாருக்கும் பொறுப்போ பதவியோ கொடுக்கல. சில இடங்கள்ல சில கருப்பாடுகள் இருப்பாங்க, சில குற்றவாளிகள் இருக்கலாம். அப்ப நீங்க என்ன பண்ணணும்? ஒரு நியாயமான மனுஷனா இருந்தா என்ன பண்ணணும்? எங்க கட்சியில அந்த பொறுப்புல இருந்தாரு இந்த குற்றவாளி நாங்க கட்சியை விட்டு நீக்கினோம்னு சொல்லணுமா? எங்க கட்சிக்காரரே இல்லை, உங்க கட்சிக்காரரே இல்லைன்னா நீங்க எதுக்கு அவர் வீட்டுல போய் சாப்பிட்டீங்க? எதுக்கு போய் சாப்பிட்டீங்க? ஒரு அமைச்சரை சாதாரணமா ஒருத்தர் வீட்டுக்கு போய் சாப்பிடுவீங்களா? உங்களுக்கு அவரை தெரியாதுன்னா அப்ப நீங்க அவர் வீட்டுக்கு எதுவும் போனீங்க? எதுக்கு அவசர அவசரமா வந்து அவர் யார்கிட்டயும் போன்ல பேசலன்னு நீங்க யாருக்கு கான்டாக்ட் சர்டிபிகேட் கொடுக்குறீங்க? மத்திய அரசாங்கம் என்ன பண்ணிட்டு இருக்கு? மக்களுக்கு இன்சூரன்ஸ் ஸ்கீம் கொடுக்குது, மக்களுக்கு இலவச மருத்துவம் கொடுக்குது, நல்ல மருத்துவம் கொடுக்கணும், இன்னும் மெடிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு பல திட்டங்களை கொண்டு வந்துட்டு இருக்கு. நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பிரஸ் மீட் கொடுத்துட்டு இருக்கீங்க. இதுதான் உங்க ஆட்சியோட உங்க துறையின் லட்சணம். அடுத்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, அவரோட டிபார்ட்மெண்ட்ல அவ்வளோ பிரச்சனை இருக்கு. அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்றதுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. ஒரு பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் அசோசியேஷன் மீட்டிங் போடலாம், ஒரு கமிட்டி மீட்டிங் போடலாம், குழந்தைங்களுக்கு எப்படி பாதுகாப்பு கொடுக்கலாம், தவறு செய்தவர்களை எப்படி தண்டிக்கலாம், பாதிக்கப்பட்ட குழந்தைங்களுக்கு எப்படி என்ன கவுன்சிலிங் கொடுக்கலாம், இந்த மாதிரி எதுவுமே யோசிக்கல. நீங்க என்ன சொல்றீங்க? இந்திய திணிக்கிறாங்க. இந்திய திணிக்கிறோமா? இந்திய திணிச்சது யாரு? காங்கிரஸ். இத்தனை வருஷம் கூட்டணியில யார் கூட இருக்கீங்க? காங்கிரஸ்ல. ஆவுனா ஒரு பஞ்ச் டைலாக் சொல்வீங்க, நாங்க மிசாவையே பார்த்தோம், மிசா கொண்டு வந்தது யாரு? காங்கிரஸ். அப்புறம் அவ்வளோ உங்களுக்கு வெக்கமானோ சூடு சொரணை இதுல ஏதாவது ஒண்ணு இருந்தா எதுக்கு நீங்க காங்கிரஸோட இன்னைக்கு வரைக்கும் கூட்டணியில இருக்கீங்க? நீங்க இவ்வளோ பேசுறீங்களே, மும்மொழி கொள்கையை நாங்க ஒத்துக்க மாட்டோம். சரி, ஒத்துக்காதீங்க. நான் உங்ககிட்ட கேட்கிறேன், மும்மொழி கொள்கையை ஒத்துக்க மாட்டீங்க, அதானே உங்க கொள்கை? அப்போ இங்க இருக்கக்கூடிய சிபிஎஸ்சி, மெட்ரிகுலேஷன், ஐபி அத்தனை ஸ்கூல்லையும் 2 மொழிகள் மட்டும்தான் அலௌடு, மூன்றாவது மொழியை நாங்க அனுமதிக்கவே மாட்டோம்னு சொல்லி ஜீவோ போடுறதுக்கு உங்களுக்கு திராணி இருக்கா? அப்படி நீங்க அனௌன்ஸ் பண்ணிட்டு எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணுங்க. அப்ப தமிழ்நாட்டுல உங்களால ஆளுங்கட்சியில எதிர்கட்சியாவது வர முடியுமா? நாங்களும் பாக்குறோம். யாரை ஏமாத்துறீங்க? நீங்க வந்து சமச்சீர் கல்வின்னு எதுக்கு கொண்டு வந்தீங்க? எல்லாருக்கும் ஒரே கல்வி கிடைக்கணும், எல்லாருக்கும் ஒரே கல்வி கிடைக்கணும் தானே? அப்போ பணம் இருக்கக்கூடியவர்களுக்கு சிபிஎஸ்சில பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கிற குழந்தைங்க 3 மொழி 4 மொழி கத்துக்கலாம். ஆனா கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய குழந்தைகள் 2 மொழி தான் கத்துக்கணும். நீங்க எப்படி கட்டாயப்படுத்தலாம்? அப்ப நீங்க ஜியோ போடுங்க. எல்லா தமிழ்நாட்டுல எந்த பள்ளிக்கூடமா இருந்தாலும் 2 மொழி தான் ஜியோ போடுங்க. உங்க தேர்தல் அறிக்கையில கொண்டு வாங்க, அது ஜெயிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க பேசுங்க. ஒவ்வொரு வாட்டியும் நீங்க தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்தி ஏமாத்தி தான் ஆட்சிக்கு வந்துட்டு இருக்கீங்க. பிரதமர் அவர்கள் என்ன சொன்னாரு? இன்னொரு இந்திய மொழியை கத்துக்கோங்கன்னு தான் சொன்னாரே தவிர இந்தி மொழியை கத்துக்கோங்கன்னு சொல்லல. இந்திய மொழிக்கும் இந்தி மொழிக்கும் வித்தியாசம் தெரியாத தற்குறிகளா இருக்கீங்க நீங்க. நீங்க வேணா மக்களை ஏமாத்தலாம், இன்னமும் மக்கள் உங்களை நம்பி ஏமாற தயாராக இல்லைன்னு தெரிஞ்சுக்கோங்க. மத்திய அரசாங்கம் எவ்வளவு விஷயங்களோ பண்ணுது. ஸ்டாண்ட் அப் இந்தியா பட்டியலின இளைஞர்களுக்காகவும் பெண்களுக்காகவும் கொண்டு வராங்க. எத்தனை லட்சம் கோடி அவங்களுக்காக செலவு பண்றாங்க. நீங்க எப்பெல்லாம் உங்க துறைகள்ல குறைகள் வருதோ, பிரச்சனை வருதோ, உடனே என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் டைலாக் இருக்கு, இந்தி ஒழிப்பு, கடவுள் மறுப்பு, அப்புறம் சமூக நீதி, என்ன சமூக நீதியை நீங்க கொண்டு வந்துட்டீங்க? சமூக நீதி சமூக நீதினு பேசுறீங்களே, உங்க ஆட்சியில உங்க துறைக்கு கீழே இருக்கக்கூடிய எத்தனை சேர்மன், ஒன்றிய சேர்மன், கவுன்சிலர்ஸ், இந்த மாதிரியாக லோக்கல் பாடியில இருக்கக்கூடிய உள்ளாட்சி துறையில இருக்கக்கூடிய சேர்மன்ஸ் சைன் போட முடியல, மரியாதை கொடுக்கல, சேர்ல உட்கார விட மாட்டாங்க, கொடி ஏத்த விட மாட்டாங்க அப்படின்னு எவ்வளோ கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. வந்திருக்கா இல்லையா? வந்திருக்கா இல்லையா? ஒரு முதலமைச்சரா இருக்கக்கூடிய நீங்கள் அவர்களுக்கு சமூக நீதியை வழங்குனீங்களா? அப்போ உங்க காது கேட்கலையா? உங்களுக்கு கண்ணு தெரியலையா? அப்ப கண்ணை மூடிட்டு தானே இருக்கீங்க. அப்ப நீங்க பேசக்கூடிய சமூக நீதின்றது ஒரு கண் துடைப்பு தானே. உண்மையாகவே உங்களுக்கு சமூக நீதி மீது அக்கறை இருந்தால், எல்லா தரப்பு மக்களும் முன்னேறணும்ன்ற எண்ணம் இருந்தா, அந்த மக்கள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள், அதுவும் உங்களுடைய ஆட்சியில் நீங்க சிஎம்மா இருக்கீங்க, நீங்க முதலமைச்சரா இருக்கீங்க, அப்போ உங்களால நடவடிக்கை எடுக்க முடியுமா முடியாதா?
இது லைவ் ஜி, அது வீடியோ. இது
அவங்களுக்கான உரிமையை பெற்று தர முடியுமா முடியாதா?
வீடியோ மட்டும் ஒரே இது மட்டும் எடுக்கலாம். ஒரே ஃபோக்கஸ் பண்ணி மட்டும் எடுக்கலாம்.
முடியும் தானே. அதை செய்ய விடாம, அதை செய்யாம சமூக நீதியை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு?
லைவ் வந்து இதில் வந்து இருக்குது. அது வந்து வீடியோ கவரேஜ் மட்டும்.
நீங்க பிரதமரை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? அவர் 2044ல வல்லரசு ஆகணும்னா என்ன வேணும்? எல்லா மக்களுக்கும் கல்வி வேணும், எல்லா மக்களுக்கும் சுகாதாரம் வேணும், எல்லாருக்கும் வீடு வேணும், எல்லாருக்குமே வந்து எல்லா வசதிகளும் வேணும்னு ஒரு தொலைநோக்கு பார்வையோட ஒவ்வொரு திட்டமா எடுத்துட்டு வந்திருக்காரு.
சென்டர் அப்படியே வச்சு எடுங்க. சென்டர்
குடிநீர் இணைப்பு திட்டம் எடுத்துட்டு வந்திருக்காரு ஜல்ஜீவன்ல. நாங்க ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அவங்கவுங்க வீட்டுல பைப்ல தண்ணி வரணும், இதுதான் பிரதமருடைய கனவு. நீங்க என்ன பண்றீங்க? ஆட்சிக்கு வந்த உடனே ஒவ்வொருத்தர்கிட்டயும் 5000, 6000, 10,000 வாங்கிட்டு இருக்கிறதுல ஒரு மட்டமான பைப்பை போட்டு பைப் கனெக்ஷன் வந்துருச்சு, ஆனா தண்ணி வரல.
யா இவர் குணாஜி மட்டும் கூப்பிடுங்களா? குணாஜி மட்டும் அங்க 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 இது பண்ணி எடுங்க ஜி.
யார் அப்பா வீட்டு சொத்து?
குணாவுக்கு கால் பண்ணுங்க, அவர் வந்திருக்காரு.
உங்க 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 மகன் கேக்குறாரு, உங்க அப்பா வீட்டு சொத்தானு.
அவர் எடுக்க சொல்லுங்க. இருக்காரு அவரு.
எங்க அப்பா வீட்டு சொத்து இல்ல, உங்க அப்பா வீட்டு சொத்து இல்ல, மக்களோட வரி பணம் தான்.
ஆ எப்படி ஜி? அது இல்லை ஜி, இது வீடியோவில் கவர் பண்ணாது.
ஆனா அந்த வரி பணத்தை நாங்க மக்களுக்காக தான் செலவு பண்றோமே தவிர எங்க அப்பா வீட்டுக்கு நாங்க எடுத்துட்டு போல. உங்களை மாதிரி நீங்க தான் உங்க அப்பா வீட்டுக்கு எடுத்துட்டு போறீங்க. உங்க மகன், மருமகன், அடுத்த தலைமுறை, இன்னும் 5 தலைமுறைக்கு சொத்து சேர்க்கணும்னு நீங்க தான் நினைக்கிறீங்களே தவிர மத்திய அரசாங்கத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் கூட எந்த ஊழல்லையும் ஈடுபடல. அத்தனை பணத்தையும் மக்களுக்காக செலவழிக்கிறாங்கன்றத இருமா போட நாங்க சொல்லுவோம், ரொம்ப திமிராவே சொல்லுவோம். ஏன்னா உங்களுடைய கூட்டணியில் இருந்த ராஜீவ்காந்தி அவர்களே சொன்னதுதான், ஒரு பைசா நான் வந்து பட்ஜெட்டுக்கு போட்டோம்னா மக்களுக்கு போறது 30 பைசாவோ 40 பைசாவோன்னு சொன்னது முன்னாள் பிரதமர், உங்க
கீழே கீழே இருக்கு. ஓடல. பரவாயில்ல பரவாயில்ல, அது தெரியல. இவங்க சென்டர்ல வரணும்.
கூட்டணியில் இருந்த பிரதமர் அவர்கள் தான் சொன்னாங்க.
ஓடல. அவர் ஆஃப் பண்ணிட்டுக்கிறாரு.
இன்றைக்கு அந்த மாதிரியான குற்றச்சாட்டு இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலும் கிடையாது.
அவர் ஆஃப் பண்ணிட்டுக்கிறாரு.
அதாவது பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள்ல கிடையாது.
சென்டர் வைங்கண்ணா.
இந்த மாதிரி திமிரா தைரியமா உங்களுக்கு எந்த துறையில ஏதாவது ஒரு துறையிலையாவது ஊழல் இல்ல, நேர்மையா செயல்படுறோம், திறமையா செயல்படுறோம்னு சொல்றதுக்கு உங்களுக்கு திராணி இருக்கா?
அப்படி இல்லை, அந்த சென்டர் இல்லை. அப்படிதான் அப்படிதான். இவங்க வந்து சென்டர்ல வரணும். கரெக்டா சென்டர்ல. ஓகே ஓகே ஓகே. அப்படியே லைவ் போயிருந்தா லைவ்.
வெள்ள நிவாரணம் கொடுக்கலன்னு சொல்றீங்க. சரி, கொடுத்த பணத்துக்கு வெள்ளை அறிக்கை கொடுங்க, கொடுத்த பணத்துக்கு என்ன பண்ணீங்கன்னு கேட்டா அதுக்கு பதில் வராது.
ஒரு நிமிஷம் முடிறீங்களா? யார் போனா?
உங்களோட எய்ம் எல்லாம் இப்போ கல்விக் கொள்கைக்கு காசு வரலன்றதுதான் உங்களுக்கு பிரச்சனை. எதுவுமே வந்துட்டு உங்களுக்கு நிதியில தான் உங்களுடைய மொத்த அக்கறையுமே இருக்கு.
அவர் தலைவர் கூப்பிடுறாரு. இந்த சென்டர் மட்டும்
முத்ரா லோன், பெண்கள் சுயமா சம்பாதிக்கணும், தொழில் முனைவரா ஆகணும்னு முத்ரா லோன் எடுத்துட்டு வந்தாங்க.
ஃப்ரண்ட்ல கிளிக் பண்ணீங்கன்னா பேக்ல போயிடும். டபுள் கிளிக் பண்ணீங்கன்னா பேக்ல போயிடும்.
இந்தியாவிலேயே தமிழகத்துல தான் நிறைய முத்ரா லோன் வாங்கியிருக்காங்க.
அதனால கேமரா மட்டும் ஃப்ரண்ட்ல வரும்.
3 லட்சம் பேர் வாங்கியிருக்காங்க, எந்த செக்யூரிட்டியும் இல்லாம. இப்போ 10 லட்சம்ல இருந்து 20 லட்சமா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. நாங்க மத்திய அரசாங்கம், பிரதமர் எப்படி யோசிக்கிறாங்கன்னா, பெண்கள் தங்கள் சுய காலில் நிக்கணும், நல்லா படிக்கணும், தொழில் முனைவரா ஆகணும், லட்சாதிபதி ஆகணும்னு நினைக்கிறோம். நீங்க என்ன பண்றீங்க? டாஸ்மாக திறந்து வச்சுட்டு அதுல இருந்து 5000 10,000 ஒவ்வொருத்தர்கிட்டயும் வாங்கிட்டு ரொட்டேஷன் முறையில உரிமை தொகைன்னு கொடுக்குறீங்க. 3 மாசம் ஒரு செட் ஆஃப் லேடிஸ்க்கு வரும், அடுத்த 4வது மாசம் வராது, வேற சில பேருக்கு. இப்படி ஃப்ராடு வேலை தான் நடந்துட்டு இருக்கே தவிர உண்மையா மக்களுக்காக நீங்க வேலை பாக்குறீங்களா? உங்களோட இலக்கெல்லாம் ஓட்டு தான். நீங்க பாஜகவுக்கு ஓட்டு போட்டாலும் சரி போடலைனாலும் சரி, எந்த ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு எங்களுடைய அரசாங்கம் எந்த இடத்துலையுமே செயல்படலை. நீங்க அவ்வளோ பேசுறீங்களே, என்னைக்காவது ஒரு நாள் மக்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சிருக்கீங்களா? பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்ணோன்னப்போ என்ன சொன்னாரு அன்றைய நிதியமைச்சர் திரு சிதம்பரம் அவர்கள்? இதெல்லாம் நடக்காது, வாய்ப்பே இல்லை. இன்னைக்கு அந்த பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்ணனால தான் கொரோனா காலத்துல 500 ரூபா வந்தது பல பேருக்கு. ரேஷன்ல இன்னைக்கு வரைக்கும் அரிசி பருப்பு மக்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே வந்து இலவசமா கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் 5 வருடம் இலவசமா கொடுப்போம் அப்படின்றாங்க. பிரதமருடைய கனவு ஜீரோ பாவர்ட்டி, அதாவது வறுமையே இருக்கக்கூடாதுன்றது தான் அவரோட கருத்து. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? மக்கள் எப்பயுமே உங்ககிட்ட கையேந்தி நிக்கணும். அந்த 1000 ரூபாய் கொடுக்கறதுக்கு நீங்க என்ன பண்ணீங்க? பேங்க் அக்கௌண்ட்ல போட மாட்டோம், கையில தான் கொடுப்போம். எதுக்கு பேங்க் அக்கௌண்ட்ல தான் கொடுக்கணும்னு ஒரு பிரச்சனை? எதுக்கு? உங்க கட்சிக்காரங்க சம்பாதிக்கிறதுக்கு. விவசாயிகள் தமிழ்நாட்டில் மட்டும் 22 லட்சம் விவசாயிகள் வருஷ வருஷம் 6000 வாங்கிட்டு இருக்காங்க. இன்சூரன்ஸ் ஸ்கீம் ஒரு 12 ரூபா வருஷத்துக்கு கட்டிட்டு 2 லட்சம் வரைக்கும் இன்சூரன்ஸை வாங்கிட்டு இருக்காங்க. உதயநிதி ஸ்டாலின் எதுக்கு எடுத்தாலும் ஒரு பஞ்ச் டைலாகு, உங்கள் அப்பா வீட்டு சொத்தா? உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா மரியாதையாக எப்படி பேசணும்னு சொல்லியே கொடுக்கலையா இது வரைக்கும்? ஒரு நிதி அமைச்சராக இருக்கட்டும், ஒரு பிரதமராக இருக்கட்டும், எல்லாரையுமே உங்கள் அப்பனா அவங்க அப்பனா இப்படி தான் நீங்கள் உங்கள் வீட்டில் பேசுவீங்களா? இதுதான் உங்கள் மாண்பா? இதுதான் உங்கள் கண்ணியமா? பெருசாக உங்கள் கட்சியில் மட்டும் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, இதில் ஏதாவது ஒன்று உங்கள் அமைச்சர்கள்கிட்டயோ எம்எல்ஏ கிட்டயோ உங்கள் கட்சியை சார்ந்த யாருக்கிட்டயோ இருக்கா? என்னைக்காவது நீங்கள் கண்ணியமாக சேர்ந்துருக்கீங்களா? ஒரு நாளும் நீங்கள் கண்ணியமாக செயல்பட்டதே இல்லை. உங்கள் துறையில் அத்தனை அமைச்சர்கள் இருக்காங்க. பெண்கள் பாதுகாப்புன்னு சொல்லிட்டு என்ன சொல்றீங்க? பிங்க் கலர் பஸ் எத்தனை விட்டீங்க? ஒரு ஒரு ஏரியாவில் ஒரு பஸ்ஸு, 2 பஸ்ஸு. அதில் உங்கள் அமைச்சர் என்ன சொல்லுவார்? ஓசியில் போகிறாங்க அப்படின்னு. உங்கள் அமைச்சர் சொல்கிறத பார்த்துட்டு பஸ்ஸில் போகிற இன்னும் 2 பசங்க பெண்களை கிண்டல் பண்ணுறாங்க. பெண்களை எப்படி மதிக்கணுன்ற ஒரு பேசிக் சென்ஸ் கூட இல்லாத அமைச்சர்களை வச்சுருக்கீங்க. கேட்டால் சீனியர் மினிஸ்டர்ஸ்ன்றீங்க. இதுதான் நீங்கள் பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை. இதுவே எங்களுடைய அரசாங்கத்தில் என்ன பண்ணுறோம்? முத்ரா லோனு, சாலை ஓர வியாபாரிகளுக்கு 10,000லேருந்து 30,000 லோன். ஏன் யாருமே யாரையும் எதிர்பார்த்து இருக்கக்கூடாது, அவர்களுடைய சொந்த காலில் இருக்கணும், சுயமாக இருக்கணும்னு. இங்கே இருக்கக்கூடிய எத்தனை பேர் ஒரு 10-15 வயதுக்கு வருடத்துக்கு முன்னாடி வந்து விறகு அடுப்பில் சமைச்சிருப்பீங்க? ஆல்மோஸ்ட் எல்லாருமே சமைச்சிருப்போம். பல வீடுகளில் கேஸ் கனெக்ஷன் கிடையாது. பிரதமர் அதை யோசிச்சு எல்லா குடும்பத்துக்கும் கேஸ் கனெக்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு இது வரைக்கும் 12 கோடி கேஸ் கனெக்ஷன் கொடுத்தாரு. உடனே இதுக்கு என்ன சொல்லுவாங்க? கேஸ் சிலிண்டர் ரேட் ஏறிடுச்சு அப்படின்வாங்க. அந்த விறகு அடுப்பில் ஒரு குழந்தையோ ஒரு பெண்மணியோ சமைக்கும் போது அவங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? 3 மணி நேரம், 4 மணி நேரம், ஒரு நாள் ஃபுல்லாக காலைல சமைக்கிறதுக்கோ மத்தியானமோ சாயந்தரம் சமைக்கிறதுக்கோ 3 மணி நேரம் 4 மணி நேரம் அவங்க அந்த விறகு அடுப்பில் வேகணும். ஸோ அதனால் பல குழந்தைகளுக்கு, பல பெண் குழந்தைகளுக்கு கல்வி பாதிக்கப்பட்டது. பல மகளிருக்கு அதனால அவங்களோட உடல்நிலை பாதிக்கப்பட்டது. எத்தனை பேர் உடல்நிலை பாதிக்கப்பட்டு ஆஸ்மா, டிபி, இது மாதிரி பல லங்ஸ் இன்ஃபெக்ஷன் பல விஷயங்களால பாதிக்கப்பட்டாங்க. இன்னைக்கு அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம கேள்விப்படுறோமா? இல்லை. ஸோ இந்த அரசாங்கம் ஒவ்வொருத்தரையும் அவங்கவுங்க இடத்துல இருந்து, நான் அந்த மனிதனாக இருந்தால், நான் ஏழை மனிதனாக இருந்தால், நான் வறுமை கோட்டு கீழே இருந்தால் நான் எவ்வளோ கஷ்டப்படுவேன், ஒரு விறகு அடுப்பில் சமைச்சா எவ்வளோ கஷ்டப்படுவேன், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு தண்ணி எடுத்துகிட்டு போகணுன்னா எவ்வளோ நேரம் ஆகும், அந்த சம்மந்தப்பட்டவங்களுக்கு எவ்வளோ கஷ்டங்கள் வரும்னு ஒவ்வொரு விஷயமும் ஆராய்ந்து யோசிச்சு ஒவ்வொரு மக்களுக்கும் பலன் போய் சென்று அடையணும்னு அவ்வளோ ஒரு தொலைநோக்கு பார்வையோடு இவ்வளோ மக்கள் தொகை இருக்க நாட்டில் இவ்வளோ திட்டங்களையும் ஊழல் இல்லாம திறமையா செயல்படணும்னா எந்த அளவுக்கு எஃபர்ட் போடணும், எந்த அளவுக்கு ஒவ்வொரு அமைச்சர்களும் அவர்கள் கீழே இருக்கக்கூடிய துறைகளும் வேலை செய்யணும். இது எல்லாத்தையும் மறந்துட்டு ஆவுனா இந்தி எதிர்ப்பு, ஆவுனா கடவுள் மறுப்பு. உங்க கட்சியை ஆரம்பிச்ச அண்ணாதுரை என்ன சொன்னாரு? மூணாவது மொழியை ஏற்றுப்போன்னு தான் சொன்னார். நீங்க ஏன் ஏற்றுக்க மாட்டீங்க? அவர் என்ன சொன்னாரு? ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொன்னார். நீங்க எதுக்கு கடவுள் மறுப்புன்னு சொல்றீங்க? உங்களுடைய கட்சி தலைவர் மறைந்த கருணாநிதி அவர்கள் என்ன சொன்னாரு? ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனுக்கு ஓகே சொன்னார். அதையும் நீங்க ஏற்றுக்கல. திமுகக்கு கொள்கை கோட்பாடு எதுவுமே கிடையாது. அவங்களுடைய ஒரே கொள்கை, ஒரே இலக்கு, எப்படியாவது ஆட்சியில் இருக்கணும், எப்படியாவது காசு சம்பாதிக்கணும், எப்படியாவது திமுகவை கையில வச்சுட்டு தமிழ்நாட்டை கொள்ளடிக்கணும். இதை தவிர வேற எந்த கொள்கையும் திமுகக்கு கிடையாது. அண்ணாதுரை பிறந்த இந்த மண்ணில இருந்து சொல்றேன், அவர் ஆரம்பித்த அவர் முன்னுரை எழுதிய இந்த திமுகக்கு அண்ணாமலை அவர்கள் முடிவுரை எழுதுவார். 2026 சட்டமன்றம் செல்வோம். அந்த ஆட்சி எங்களுடைய ஆட்சி, மக்களுக்கான ஆட்சி, மக்கள் நலத்திட்டத்துக்கான ஆட்சி. உங்களை மாதிரி ஊழல் ஆட்சியா ஒருபோதும் இருக்காது என்பதை சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இறுதியாக நாம் எல்லாம் ஆவலுடன் காத்துக் கொண்டிருக்கின்ற மாநில துணைத் தலைவர் அண்ணன் டால்பின் ஸ்ரீதர் அவர்கள் உங்களுக்கு சிறப்பு கருத்துக்களை பட்ஜெட் விளக்கு கூட்டத்தினை அளிப்பார் என்று வருக வருக என வரவேற்கிறோம்.
பாரத் மாதா கி ஜெய்! பாரத் மாதா கி ஜெய்!
தலைவர் அந்த பக்கம் திரும்பி திரும்ப
கை கை
இல்லை இல்லை, கரெக்டாக கரெக்டாக.
போயின்னு இன்னும் லைவா கட் பண்ணுறீங்க ஜி. தெரியும், இருங்க. அவர் டால்பின்.